நாகதோஷத்துக்கு மிகப்பெரிய விசேஷமான பரிகார ஸ்தலம் இது. ராகு கேதுவோட பாதிப்புல ராகு கேது பிடியில மாட்டிக்கிட்டு தவிக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய விசேஷமான ஸ்தலம் இது. திண்டுக்கல் மாவட்டம், சிவகங்கை, திருப்பூர், கரூர், கோயம்புத்தூர், விருதுநகர், இந்த மாதிரி இருக்கிற எல்லா மாவட்ட மக்களுக்கும் வந்து ஒரு சரியான பரிகார ஸ்தலம் இல்லாமல் இருந்தது. இது ராகு கேதுக்கும் நாகத்துக்கும் பரிகாரம். நாகதோஷம் உள்ளவங்க எங்கேயும் போக வேண்டாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பசும்பால், நவதானியம், அம்பாளுக்கு தேவையான மாலை, வாழைப்பழம், தேங்காய், கத்தி சூடம் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு போனீங்கனாலே நாகதோஷம் உடனே விளையும். அவ்வளோதான். நிறைய பெண்களுக்கு நிறைய பண்ணியிருக்கேன். நான் முதல் முதல் விஷயமே வந்து நாக விஷயம்தான் என்கிட்ட. என்கிட்ட எப்போதுமே அம்பாள் பேசுவான் நாகம். எப்போ எத்தனையோ காட்சி கொடுத்துருக்கான். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அமாவாசை பௌர்ணமி டயத்தில் அம்பாள் கதவை திறந்தால் முதல்ல நாகம்தான் நிற்கிறதெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாதும்பாங்க, உங்களுக்கு சொல்ல வேண்டிய சூழ்நிலை. இங்கே நிறையா அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்கா. பெரிய நாகமே வந்து காட்சி கொடுத்துருக்கா. எத்தனையோ.